டேய் என்னடா? டேய்.
ஸ்ரீனி ஃபேம் அவுட் ஆயிட்டடி.
சரி.
சரி வந்து.
மக்களே, welcome to Telly Talks. Yes, அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. அதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ரீனி விளையாடிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரோட வாய்ஸ், அது எல்பி வாய்ஸாக எனக்கு கன்ஃபார்மாக தெரியல. பட் அங்கே பின்னாடி பேக்ரவுண்டில் சுவாமி அவர்களுடைய வாய்ஸ். பரவாயில்ல, வாய்ஸ் கேட்க முடிஞ்சிச்சு. பட் ஃபேஸை பார்க்க முடியல. நேற்று வந்து அந்த வீடியோ ஷேர் பண்ணியிருந்தாங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோவிலில் SHOOT போயிட்டு இருக்கு. எஸ், நம்ம விஜய் கோவில்லையா அப்படின்னு கொஞ்சம் ஷாக்கிங்காக தான் இருந்துச்சு. பட் கோவிலில் ஏதோ சீரியஸான கான்வர்சேஷன் போல தாத்தா கூட வந்து SHOOT பண்ணிட்டு இருக்காங்க. தாத்தா தான் நினைக்கிறேன். ஏன்னா ஃபேஸ் வந்து தாத்தா ஃபேஸ் தெரியல. பட் பேக்ல நம்ம சுவாமி அவர்களுடைய போஸ் இருக்கு. ஸ்ரீனி வந்து இந்த பிக்சரை ஷேர் பண்ணியிருந்தாங்க. பிஸியாக SHOOT போயிட்டு இருக்கு, நம்ம சில்லா ஒரு ஸ்டோரி போடலாம் அப்படின்னு சொல்லி. எஸ், பிஸி SHOOT தான் போயிட்டு இருக்கு போல. கோவிலில் என்ன சீனாக இருக்கும்? சடனாக கோவிலுக்கு போகிற அளவுக்கு தாத்தா போயிட்டு அங்கே ஏதோ அட்வைஸ் கொடுக்குற மாதிரி ஏதாவது சீக்வன்ஸ் வருதா என்னன்னு தெரியல. Anyways, back to back shooting spot updates கிடைக்கிற வரைக்கும் நமக்கு சந்தோஷம் தான். அப்கமிங்ல ரெண்டு பேரும் சேர்ந்து ஜோடியாக ஆஃபீஸ்க்கு போகிறாங்க. ஆஃபீஸில் சில சீன்ஸ் எல்லாம் SHOOT பண்ணியிருக்காங்க. அதை தொடர்ந்து நம்ம காவேரிக்கு நெத்தியில் வந்து பிளட் வர மாதிரி ஒரு சீக்வன்ஸ் இருக்குது. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஹாஸ்பிட்டல் போகிற மாதிரி. அப்புறம் காவேரியுடைய அந்த ஸ்கை ப்ளூ கலர் சாரி, நேற்று விஜயோடைய ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட், இன்னைக்கு கோவிலில் ஷூட்டிங் ஸ்பாட் அப்படின்னு சொல்லிட்டு பேக் டு பேக் அப்டேட்ஸ் கிடச்சிட்டு இருக்கிறது ஹாப்பியாக தான் இருக்குது. ஸோ கோவிலில் என்ன சீனாக இருக்கும், தாத்தா ஏதாவது அட்வைஸ் கொடுப்பாரோ, ஸோ என்னன்னு சொல்லிட்டு கெஸ் பண்ணுங்க. உங்களுடைய ஒப்பீனியன்ஸை கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுற எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.